ஈவினிங் tea time snacks க்கு வித்தியாசமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த javvarisi bondaவை செஞ்சு பாருங்கள். ஒரு பவுலில் பெரிய சைஸ் javvarisi எடுத்து 2 தடவை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிருங்க. இது கூட புளிச்ச தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு புளிச்ச தயிர் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதில் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வைங்க. அடுத்து பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின இஞ்சி, நறுக்கின கருவேப்பிலை, நறுக்கின கொத்தமல்லி, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோடா உப்பு சேர்த்தா உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக bonda மிக்ஸை எடுத்து எண்ணெயில் போடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணணும். அடிக்கடிக்கு திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக எல்லா பக்கமும் நல்ல கலர் வரும். நல்லா பொன்னிறமாக வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்து சூடாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.